प्ले yeah. yeah. yeah.

கையமையில் கையமந்தையில் சரணித்த உறவுகள் வெள்ளை கொடியுடன் சரணயித்த உறவுகள் கையெழுக்கப்பட்ட உறவுகள் ஓமந்தையில் கையெழுக்கப்பட்ட உணவுகள்

Boy! É. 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 முதலாம் தேதி ஆறாம் மாதம் திங்கக்கிழமை என்று நாங்கள் மாதம் மாதம் செய்கின்ற எங்கள் போராட்டம் இன்றைக்கு நாங்கள் மாறி இன்றைக்கு முதலாம் தேதி செய்ய வேண்டியிருந்தது எங்களுக்கு எங்களுக்கு என்ன செய்ய வேண்டியது தெரியாது எதிர்க்கு நாங்கள் யாம் மாவட்டம் விரும்பு காணாமல் ஆக்கப்பட்ட ஓராளின் சங்கம் நாம் சிப்பாடு விளங்கோடு எங்களுக்கு பதினைந்து வயது காலமாக இறுதி யூபம் இரண்டாயிரத்தி ஒன்பது மே பதினெட்டில் அன்றுக்கு எங்கள் பிள்ளைகள் நடைமுறையில்

என்னங்க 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 சர்வேசர் சர்வேசர் பல માંગுகின்றார் சர்வேசர் இவரே குட்ட விலகறார் குட்ட யோ கோல நெர் தவம குட்ட யோ கோல நெர் தே என்ன யாரே நீயே தட்டதறன நென சாமேசர் சர்வேசர் நான் பண்ண வேண்டியதுக்குண்டே நாங்கள் இவரே ஓடல நென ஓடுற நென பண்ணி

அமைப்பினுடைய ஒருங்கிணைப்பாளர் காணாமல் காணாமலாக்கப்பட்ட உறவுகளின் யாழ் மாவட்டத்தை சேர்ந்த அமைப்பினரால் உறுதி செய்யப்பட்ட இந்த போராட்டம் கடந்த இரண்டாயிரத்தி ஒன்பதாம் ஆண்டு இறுதி சுத்தத்துக்கு பின்னர் தங்களுடைய உறவுகளை உயிரோட இராணுவத்திடம் கையளிக்கப்பட்டிருந்தார்கள் அந்த உறவுகளை தேடிக்கொண்டு யுத்தம் முடிஞ்சு பதினஞ்சு வருஷத்துக்கு பின்னரும் அலைந்து கொண்டிருக்கிறார்கள் இந்த அம்மாக்களுடைய கண்ணீருக்கு நிரந்தரமான ஒரு முடிவு வேண்டும் அதை விடுத்து இந்த உயிருக்கு லட்சம் கொடுத்து இந்த மரண சான்றிதழ்களை வழங்கி இந்த இவர்களுடைய தீர்வுக்கு இந்த அரசு முயற்சி முயற்சிக்கிறது எனவே காணாமலாக்கப்பட்டவர்களுக்கான நஷ்ட இது வழங்கிறதுக்காக இந்த சான்றிதழை வழங்குவதற்காக நிறுவப்பட்டுள்ள இந்த அலுவலகம் நிறுத்தப்பட வேண்டும் அது மூடப்பட வேண்டும் என்பது எங்களுடைய அம்மாக்களுடைய கோரிக்கை எனவே தயவு செய்து இந்த அலுவலகத்தை வெளியில இந்த மாவட்ட செயலகத்துக்கு வெளியில வைத்து வைத்திருந்தவர்கள் இந்த மாவட்ட செயலகத்துக்கு தற்பொழுது உள்ள நிறுவி அதற்குரிய வேலைகளை மிகவும் கச்சிதமாக செய்து கொண்டிருக்கிறார்கள் அதாவது தனிமையிலே பாதிக்கப்பட்ட பெற்றோர்களே இனம் கண்டு வீடு வீடா போய் அவர்கள் இந்த அரச உத்தியோகத்தர்கள் போய் அவர்களுக்குரிய நஷ்ட பெற்று பெற்றுக் கொடுக்கிறதுக்கு சில தந்திரோபாயமாக செயல்படக்கூடிய ஒரு சூழல் தற்பொழுது நிகழ்ந்து கொண்டிருக்கின்றது எனவே தயவு செய்து இதுல பணியாற்றுகிற அன்புக்குரிய உத்தியோகத்தர்களே அந்த அம்மாக்களுடைய கண்ணீரை தலிகளை புரிந்து கொண்டு இவ்வாறான செயற்பாடுகளை இந்த அரசுக்கு ஆதரவோடு செயற்படாதீங்களோ உங்களுடைய குடும்பங்களையும் இப்படி ஒரு ரோவில இழந்திருந்தால் உங்களோட ஏற்பட்டிருக்குமோ அதே போல அவர்களுடைய உணர்வுகளையும் உங்களையும் புரிந்து கொள்ள வேண்டும் எனவே இந்த செயற்பாடு உடனடியாக நிறுத்தப்பட வேண்டும் இதுக்குரிய நீதிய இந்த அம்மாக்களுடைய கோரிக்கை சர்வதேசத்தை நோக்கியதாக முன்வைத்திருக்கார்கள் அதை பெற்று கொடுக்கிறதுக்கு அனைத்து தரப்புகளும் ஒன்றிணைந்து வலி சேர்த்து இந்த தீர்வுக்கு பெற்றுக்கொள்ள முன் தர வேணும் என்று கேட்டுக்கொள்கிறோம் இரண்டாயிரத்தி ஏழாம் ஆண்டு ஆறாம் மாதம் பத்தாம் தேதி காணாம போனவர் வீட்டுக்கு போ வீட்டில இருந்து போனவர் இன்னும் வீடு திரும்ப இவ்வளவு வருஷ காலம் மாகி ஒன்று ஒன்று கூட செய்யல இந்த அரசாங்கம் செய்யல சர்வதேசம் செய்யல என்ன முடிவு எடுக்கிறீங்க என்ன இப்படி எங்களுக்கு உதவி செய்ய யாருமே இல்லையா தயவு செய்து எங்களை எங்களுக்கு உரிய இதற்கு உரிய விசாரணையை தயவு செய்து கேட்டுக்கொள்